மக்கள் கேட்கிற பிரச்சினையை நிறைவேற்றாமல் பணம் சம்பாதிப்பதே நோக்கமாக செயல்படும் திமுக கவுன்சிலர் அடாவடி. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் ஆனூர் பஞ்சாயத்து எலுமிச்சம்பட்டு கிராமத்தில் திருக்கழுக்குன்றம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலமாக மக்கள் கேட்கின்ற பிரச்சினையை நிறைவேற்றாமல் சம்பந்தமே இல்லாமல் பணம் சம்பாதிப்பதை நோக்கமாக வைத்து ஆனூர் ஒன்றிய திமுக கவுன்சிலருக்கு சிமெண்ட் சாலை போடுவதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. தற்பொழுது இந்த சிமெண்ட் சாலை போடும் பணி பாதி பணி நிறைவடைந்த நிலையில் ஆனூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ராமு அவர்கள் சிமெண்ட் சாலை சரியாக போடவில்லை என தடுத்து நிறுத்தியுள்ளனர். இந்த பணியில் சட்டத்திற்கு புறம்பாக சிமெண்ட் சாலைக்கு போடப்படும் ஜல்லி, சிமெண்ட் அகலம், நீளம் ஆகியவற்றில் குறைபாடுகள் உள்ளது. மேலும் நாற்பது அடி உள்ள மண் சாலையை சுருக்கி பனிரெண்டு அடியாக மாற்றி மக்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இந்த திமுக கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் சேட்டை செய்தனர். இதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரடியாக வந்து அதனை ஆய்வு செய்து கொடுக்கப்பட்ட அளவுக்கு சிமெண்ட் சாலை அமைத்து தரும்படியும் பொதுமக்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த சிமெண்ட் சாலையை அமைப்பதில் முறைகேடு நடப்பதால் டெண்டரை நிறுத்தி அரசே இந்த சிமெண்ட் சாலையை போட்டுத்தர வேண்டும் என பொதுமக்கள் விரும்புகின்றனர். நாற்பது அடி மண் சாலையை சுருக்கி பனிரெண்டு அடியாக மாற்றிய திமுக கவுன்சிலரை கண்டித்து விரைவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக மக்கள் முடிவெடுத்துள்ளனர். இது மட்டும் இல்லை, இவர் செய்யும் சட்டவிரோத செயல்களை பார்த்தால் திமுக கட்சிக்கே அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் இது அமைந்துள்ளது. இவர் மீது கட்சி ரீதியான நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.